பிரான்சில் வீடுகளிலுள்ள குப்பை தொட்டிகளால் ஆபத்து, பொலிசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. பிரான்சில் ஒரு புதிய மோசடி குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு பொதுமக்களுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மோசடி செய்பவர்கள் குடியிருப்பாளர்களை பார்த்து விதிமுறைகள் மாறிவிட்டதாகவும் தற்போதுள்ள குப்பை தொட்டிகள் இனி இணங்கவில்லை எனவும் கூறுகின்றனர். சுமார் 10 யூரோ கட்டணத்தில் புதிய இணக்கமான ஒரு தொட்டிக்கு விண்ணப்பம் செய்யுமாறு கோரி முன்வரும் குழுவினர் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொள்ளையர்கள் பணத்தை எடுத்துக்கொண்டு குப்பை தொட்டியை மாற்றாமல் வெளியேறுவதாக தெரிய வந்துள்ளது. சில சமயங்களில் குப்பை தொட்டியை மாற்ற வேண்டும் என கூறி வரும் நபர்கள் குடியிருப்பாளரின் கவனத்தை திசை திருப்புவதாகவும் அதன்போது மற்றொரு நபர் வீட்டிற்குள் நுழைந்து மதிப்புமிக்க பொருட்களை திருடுவதாக சிலர் தெரிவித்துள்ளனர். மேலும் மோசமான நிலையில் மோசடி செய்பவர்கள் உங்கள் வங்கி அட்டை விவரங்களை எடுத்து கோரப்பட்ட 10 யூரோவை விட அதிகமாக திருடுவதாக பலரும் முறைப்பாடு செய்துள்ளனர். இந்த நிலையில் இந்த மோசடி குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் என பொது மக்களிடம் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். பிரான்சின் பெரும்பாலான இடங்களில் குப்பை தொட்டிகளுக்கு பணம் செலுத்த வேண்டியதில்லை என்பதை நினைவில் கொள்ளுமாறும் அவ்வாறு வரும் நபர்களை வாசலிலேயே வெளியேற்றிவிடுமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தேசிய அளவில் தொட்டிகள் தொடர்பான விதிமுறைகள் மாறிவிட்டதாக கூறுவதில் உண்மை இல்லை என்றும் கூறப்படுகிறது.